Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் ஆடு ரொம்ப மெலிஞ்சிருக்கா, இல்லை என்ன சாப்பிட்டாலும் அதுக்கு வெயிட்டே போட மாட்டேங்குது, ரொம்ப மெலிஞ்ச மாதிரியே இருக்குது அப்படிங்கிறீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தாங்க. என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா அதை நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ஆடு ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேரவே மாட்டேங்குது என் ஆடு அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நினச்சிட்ருப்பீங்க. அவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இது. இப்போ வந்து ஆடு ரொம்ப மெலிஞ்சிருக்குன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து குடற்புழு நீக்கம் வந்து பண்ணுவோம் இல்லையா? பண்ணால் சில ஆடுகள் வந்து நல்லா வந்து அடுத்து இறை எடுத்துக்க வந்து ஆரம்பிக்கும், நல்லாவே வந்து உடல் எடை வந்து கூட ஆரம்பிக்கும். இந்த குடற்புழு நீக்கம் வந்து பண்ணுறதோட நம்ம இன்னொரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணுங்க. நான் போன வீடியோவில் வந்து அதை நான் சொல்லலை, இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். என்னென்னா லிவர் டானிக். நிறைய பேருக்கு வந்து லிவர் டானிக் என்ன கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது புதுசாக வளர்க்குறவங்களுக்கு வந்து இது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கிறதா வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இந்த லிவர் டானிக் வந்து எப்படி கொடுக்கணும், அதோட விலை என்ன, அதோட பயன் என்ன அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கும் இந்த லிவர் டானிக்கும் இந்த உடல் எடை அதிகரிக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த லிவர் டானிக் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெரிய ஆடுகளுக்கு வந்து 5 ml கொடுக்கணுங்க. நம்ம குட்டியாக இருக்குது ஆடுகள் அப்படின்னா வந்து 3 ml வந்து கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஓரல் சஸ்பென்ஷன் தான், அதாவது வாய் வழியாக வந்து கொடுக்கறது தான். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து அந்த டானிக் வந்து வாய் வழியாக கொடுக்கறது தான் நல்லது. ஒரு சிரஞ்சில் வந்து நம்ம எடுத்துட்டு அது வாயில் வந்து கொடுக்கறது வந்து ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த லிவர் டானிக் வந்து நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப ஆடு வந்து மெலிஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டானிக் லிவர் டானிக் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதுங்க. இந்த லிவர் டானிக் கொடுக்கறதுனால என்னென்னா நல்லா வந்து அதுக்கு பசியை வந்து தூண்டுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகலை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுன்னா இந்த டானிக் வந்து கொடுக்கறனால நல்லா வந்து செரிமானம் ஆகி நல்லா உணவு வந்து எடுத்துக்க வந்து ஆரம்பிக்கும். இந்த டானிக் வந்து கொடுக்கறதுனால நல்லா ஆடு மெலிஞ்சிருந்தாலும் நல்லா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3லேருந்து 5 கிலோ வெயிட்டு கூட போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குங்க. நல்லா வந்து ஆடு மினுமினுன்னு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒல்லியாக இருக்கவங்களோட குண்டாக இருக்கவங்கள தான் எல்லாருக்குமே வந்து குண்டாக இருக்கவங்கள தான் வந்து ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களே பாரு, ரொம்ப சப்பியான குழந்தை வந்து அழகாக இருக்குது, ஒல்லியான குழந்தை அழகாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறது உண்டு. அதான் வெளியில் சொல்லியிருந்தாலும் மனசுக்குள்ளேயே நினைக்கிறது உண்டு. அதே மாதிரி தான் நம்ம வெயிட்டான இருக்க ஆடை தான் வந்து நம்மளுமே வந்து தேர்ந்தெடுத்து வாங்குவோம். ஒல்லியான ஆடுகளை நம்ம பார்த்து வாங்குவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. அதனால் என்னென்னா இந்த லிவர் டானிக் பார்த்திங்கன்னா வெர்பேக் அப்படிங்கிற பிராண்டில் வந்து இந்த லிவர் டானிக் வந்து கடையில் வந்து கிடைக்குங்க. இதை டானிக் வாங்கி நீங்கள் நிறைய ஆடு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 5 லிட்டர் அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வரும். ஏன்னா நீங்கள் வந்து மொத்தமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டா எல்லா ஆடுகளுக்கும் வந்து கொடுக்குறதுக்கு வந்து வாய்ப்பு நல்லா இருக்கும். அதாவது ரொம்ப மெலிஞ்சிருக்கு, அந்த ஆடு வந்து இரையே எடுத்துக்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த டானிக் வந்து கொடுத்தா ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து நல்ல பசியை வந்து தூண்டும். அதுவும் இல்லாமல் நல்லா பசிச்ச பிறகு அதுக்கு வந்து ஜீரண சக்தியும் வந்து கொடுக்கறதுக்கு வந்து இந்த டானிக் வந்து நல்லாவே உதவுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த டானிக் பார்த்திங்கன்னா வாரத்தில், அதாவது 2 நாளுக்கு ஒரு தடவை வந்து இந்த டானிக் வந்து நம்ம கொடுக்கறதுனால அந்த ஆடுகள் வந்து நல்லா இரை திங்கிறதுக்கு ஆரம்பிக்கும், நல்ல பசியும் எடுக்கும் அந்த ஆடுகளுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஆடுக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ வந்து கழிசல் ஏற்பட்டிருக்குள்ள ஒரு ஆடுக்கு, அந்த ஆடுகளுக்கு மட்டும் இந்த டானிக் வந்து கொடுக்க வேண்டாம். அந்த கழிசல்லாம் நின்னதுக்கப்புறம் அது சரியானதுக்கப்புறம் கொடுத்தா வந்து போதும். இந்த டானிக் வந்து கொடுக்கறதுனால முழுக்க முழுக்க அது உடல் எடை வந்து கண்டிப்பாக வந்து கூடுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து சில, அதாவது எல்லா ஆடுகளுக்கும் கொடுக்காம எங்கள் குட்டிகளுக்கு வந்து கொடுப்போம் சில சமயம். அதாவது இந்த இரை திங்கலை அப்படின்ற பட்சத்தில் வந்து இது கொடுத்தா நல்லா பசியை எடுத்து அது வந்து நல்லா இரை வந்து திங்கிறதுக்காக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த டானிக் வந்து காலையில் வெறும் வயிற்றுல, அதாவது குட்டிகளுக்கு கொலை கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கொடுத்துடணும். குட்டிகளுக்கு வந்து 3 ml, பெரிய ஆடுகளுக்கு வந்து 5 ml. எல்லா ஆடுகளுக்குமே வந்து வெறும் வயிற்றுல கொடுக்கறதுனால ரொம்ப நல்லது. கொடுத்ததுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து தான் அதுக்கு வந்து கொலை கட்டுறதோ இல்லை மற்ற இரைகள் வந்து போடுறதோ இருக்கணும். அந்த உலர் தீவனம், அடர் தீவனம், அப்புறம் வந்து எதுனாலும் சரிங்க, இந்த டானிக் கொடுத்ததுக்கு ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து தீவனமே வந்து அந்த ஆடுகளுக்கு வந்து கொடுக்கணும். கொடுத்தா அது பார்த்திங்கன்னா நல்லா வந்து நீங்கள் அது இரை சாப்பிட்றத வந்து நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே அந்த டானிக் வந்து கொடுத்து பாருங்கள். ஆடு வந்து எப்படி எடை வந்து சட்டுன்னு போடுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கள் ஆடை பார்த்தீங்களா எப்படி வந்து இரை சாப்பிடுதுன்னு பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் அந்த டானிக் தாங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து நல்லா சாப்பிடும், இருந்தாலும் இந்த டானிக் கொடுக்குறனால நல்லா வந்து சாப்பிடும். இப்போ குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா வந்து சத்து டானிக் நம்ம கொடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஆடுகளுக்கு வந்து இது ஒரு சத்து டானிக் மாதிரி தான். அதாவது லிவர் டானிக் தான் வந்து அதுக்கு சத்து டானிக்கு. அதை நம்ம குழந்தைங்க சாப்பிடல நம்ம என்ன செய்வோம், ஹாஸ்பிட்டலில் போய் நல்லா சத்து டானிக்கு, பசிக்கிறதுக்கு டானிக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அந்த மாதிரி நிறையா வந்து விஷயங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் வந்து இந்த ஆடுகளுக்கும் நம்ம வந்து இந்த லிவர் டானிக் கொடுக்கறனால அது உடல் எடை அதிகரிக்கும், நல்லா சாப்பிடும், எல்லாமே வந்து ஆக்டிவாக இருக்குங்க. நீங்கள் வந்து எல்லாருமே வந்து கொடுத்து பாருங்கள். கொடுத்துட்டு ரிசல்ட் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள் எப்படி வந்து இறை சாப்பிடுது பார்த்தீங்களா? இது வந்து இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. இந்த வீடியோ இன்றைக்கி எடுத்த வீடியோ தான். உங்கள் ஆடு வந்து மெலிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து இரையே எடுக்கலை அப்படின்னாலும் சரி, இந்த டானிக் வந்து கண்டிப்பாக வந்து கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து குடற்புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து இந்த டானிக் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து அதுக்கு வந்து வேறு எதுவும் பிரச்சனை, அதாவது அந்த குடற்புழு நீக்கம் பண்ணதுக்கப்புறம் வயிற்றுல வந்து புண்ணு வந்திருந்தாலும் சரி, எது வந்திருந்தாலும் சரி, இந்த டானிக் கொடுக்கும்போது நல்லா இன்னும் வந்து பசியை தூண்டும், நல்லா அதுக்கு புண்ணெல்லாம் வந்து ஆறி இந்த ஆடுகள் வந்து நல்லா வந்து மேயறதுக்கு வந்து ஆரம்பிக்கும். இந்த டானிக்கோட பிக்சரும் வந்து நான் லாஸ்ட்டு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து என்ன டானிக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நல்லாவே பார்த்துக்கோங்க. ஓகேங்க, நாளைக்கு என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் ஆடுக்கு வந்து இந்த டானிக், அதாவது இந்த லிவர் டானிக் வந்து கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்களுக்கு ஆடு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக வந்து கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஃபேவராக வந்து சொல்கிறோம். மறக்காமல் என் சேனலை ஷேர் பண்ணிடுங்க, ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடணுங்கிற ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே எங்கள் ஆடு குட்டி மட்டும்தான். இந்த குட்டி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்னும் ஒரு 20 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆடு, அதாவது எங்கள் குட்டிகள் வந்து விற்பனைக்கு வந்து வரும். கண்டிப்பாக வந்து எங்கள் ஆடு நீங்கள் எங்கள் குட்டிகளுக்கு வந்து ரொம்ப பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு 20 நாள் கழித்து எங்கள் குட்டியை வந்து நாங்கள் விற்க போகிறோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வந்து எங்களுக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த லிவர் டானிக் வந்து உங்கள் ஆடுகளுக்கு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்கலாம்.